கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டி இருக்கிறது. என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தையும் நீங்க செய்கிற தர்மங்களும் தேவனுடைய சமூகத்தில் வந்து எட்டி இருக்கிறதாம். ஆண்டவர் கொர்நேலியு என்ற ஒரு ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு நூற்றுக்கு அதிபதியான ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தாரு. அவர் தேவனுக்கு பயந்தவராகவும் தினமும் ஆண்டவரை தேடுகிறவராகவும் குடும்பத்தோடு சேர்ந்து ஜெபிக்கிறவராகவும் அநேக தர்மங்களை செய்கிறவர்களாகவும் வாழ்ந்து வந்தாராம். ஆனா அவர் ஜெபிச்ச ஜெபம் தேவனுடைய சமூகத்தில் எட்டியதாம். அதே போல நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தையும் ஆண்டவர் அனுதினம் கேட்கிறார். நீங்க நினைக்காதீங்க நாங்க ஜெபிக்கிறத ஆண்டவர் கேட்கலன்னு. ஆண்டவர் நீங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் உங்கள் அருகிலிருந்து அவர் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அவர் அதுக்கு பதில் தருகிறவரா இருக்கிறாராம். நீங்க செய்கிற தருமங்கள், பிறர் கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க யாரும் கஷ்டப்படும் போது அவங்களை அப்படியே விட்டுட்டு வந்துடாதீங்க. ஆண்டவர் அப்படியாக நீங்க செய்கிற தர்மங்களில் பிரியப்படுகிறார். நீங்க ஜெபிக்கிற ஜெபத்திலும் அவர் பிரியப்படுகிறார். அப்ப நீங்க எல்லாரும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழுவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன் தெரியுமா? ஆண்டவர் சொல்லுறாரு, ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கும்போது அவனை விசாரியுங்க. ஆண்டவருடைய அன்பின் சாயலாக நீங்க மாறுங்க. ஆண்டவர் அன்பா இருக்கிற இருதயங்களை அவர் மிகவும் நேசிக்கிறார். உங்களை யாராச்சும் காயப்படுத்தினாங்களா அவங்களையும் நீங்க நேசியுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப நீங்க ஆண்டவருக்கு பயந்த பிள்ளைகளாகவும் அனுதினம் குடும்பத்தோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்கவங்களாக இருக்கிறபடியினால் ஆண்டவர் உங்கள் ஜெபங்களை கேட்டிருக்கிறாராம். உங்கள் ஜெபங்கள் அவருடைய சந்நிதியில் எட்டி இருக்கிறதாம். அப்ப நீங்க விசேஷமான நீங்கல்ல ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்பான தகப்பனே, அப்பா, உமக்கு பயந்தவர்களாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக, உமது சாயலாக, அன்பின் வடிவாக நாங்கள் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. கஷ்டத்தில், துன்பங்கள், வேதனைகளில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்கிற இருதயத்தை எங்களுக்கு கட்டளை இடுங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க அதை செய்கிறபடியினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். எங்கள் கையின் பிரியாசங்களை ஆசீர்வதியுங்க, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.